அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விஸ்வவசு வருடம் ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி, அதாவது 29/10/2025 ஆண்டு அக்டோபர் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டி செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இப்படி முழு விவரங்களை தெரிஞ்சுப்போங்க. புதன்கிழமை அப்படின்னாவே பொதுவாவே ஏதாவது ஒரு மங்கள காரியங்கள் செய்யணாக்க பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுப்பா, புதன்கிழமை செஞ்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்மளே இப்போ நாட்கள்னு பார்த்தோம்னாக்க திங்களை கூட விட்டுடுவோம், செவ்வாய் கண்டிப்பா செய்ய மாட்டோம். புதன் வெள்ளி ஓகேப்பா, புதன் வியாழன் வெள்ளி, வியாழன் கூட வந்து கொஞ்சம் டவுட் பண்ணுவாங்க. ஆனா புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மறக்கவே மாட்டாங்க. அந்த வகையில முதன்மையா பார்க்கக்கூடியது புதன் தாங்க. சோ இப்படிப்பட்ட அந்த நன்னாள்ல புதன் பகவானை வழிபாடு செய்யறதும் சிறப்பு தான். புதன் பகவானுக்கு உரிய அதிதேவதைன்னு சொல்லக்கூடிய விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறதும் சிறப்பு தான். இன்னொரு விஷயம் நான் சொல்லட்டுமா? நமக்கு பொருளாதாரத்துல நிலைச்சிருக்கணும், நிறைய பணம் காசு வேணும், கடன் பிரச்சனை குறையணும், செல்வ வளம் பெருகணும் அப்படின்னாவே உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது என்னன்னா, பொற்காசுகளோட அப்படியே அழகா காட்சியளிக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரோட நமக்கு ஞாபகம் வருவாங்க. இந்த விஷ்ணு பகவான புதன்கிழமை வழிபாடு செஞ்சீங்கன்னா அவனுடைய நெஞ்சத்துல குடியக்கூடிய மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகம் சேர்ந்து கிடைக்கும். ஒரே கல்ல ரெண்டு மகான்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படிதான். சோ இந்த வகையில இந்த நாள்ல இந்த தெய்வத்தை நீங்க எப்படி வழிபாடு செய்தால் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கும்னு சொல்லட்டுமா? குறிப்பா வீட்டுல வழிபாடு செய்யறவங்களுக்கு தொழில் அமோகமா சிறக்கும். அதே போல புதன் அப்படின்னாவே என்னங்க, புத்திகாரகன், சந்திரனுடைய மைந்தன். சந்திரன் அப்படின்னாக்கா யாரு? நம்முடைய எண்ண ஓட்டத்திற்கு சொந்தக்காரன். உங்களுடைய எண்ணங்கள் செயல்படுவதற்கும் உங்க எண்ணங்கள் வந்துட்டு சீரா இருக்கிறதுக்கும் காரணகர்த்தா சந்திர பகவான். அவருடைய மைந்தனான புதன் பகவான் என்ன பண்றாரு? நம்முடைய புத்தியை வந்து நிலைநிறுத்தக்கூடியவர். சோ மனசையும் புத்தியும் சேர்ந்து ஆள்றது அப்பா மகன் தான். சோ அந்த வகையில புதன்கிழமையில இந்த விஷ்ணு பகவானுக்கு விருப்பமான பச்சை வஸ்திரம் சாற்றி பச்சை பயிரை நைவேத்தியமா வச்சு படைக்கிறது சிறப்பு. யாருக்கு? புதன் பகவானுக்கு. அதே போல புதன் ஓரை நேரங்கள்ல, அதாவது காலையில எடுத்துட்டோம்னாக்கா 6 to 7, இரவு நேரம் 8 to 9, இந்த நேரங்கள்ல புதன் பகவான் நீங்க வழிபாடு செய்யலாம். இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த புதன்கிழமையில புதன் ஓரைகள்ல வீட்டுல விளக்கேத்தி புதன் பகவானை மனசார வேண்டிக்கிட்டா கல்வி கேள்விகள்ல சிறந்து விளங்கலாம், தொழில நல்ல லாபத்தை பார்க்கலாம், சுபகாரியங்கள் கைக்கூடி வரும், குடும்பத்துல அமைதி நிலவும். அதே போல எடுத்த காரியங்கள்ல வெற்றியும் பெற்றுடலாம். இதுதான் நமக்கு சித்தர்கள் சொன்ன வாக்கு. ஸோ இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள் நீங்க எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத நான் சொல்லிட்டேன். இதோட புதன் பகவானுக்கு உரிய காயத்ரி மந்திரம் சொல்லி நீங்க வழிபாடு செய்யறது இன்னும் மேன்மையான பலன்களை உடனே நம்ம பெற முடியும். புதன் பகவானுக்கு உரிய காயத்ரி மந்திரம் என்ன தெரியுமா? ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத்.
நீங்க வேணும்னா கூகுள்ல போட்டு பாருங்க, புதன் பகவானுடைய காயத்ரி மந்திரம்னு வரும். இத எடுத்து வச்சுக்கிட்டு உட்கார்ந்து படிங்க. ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து புதன் பகவான் கிட்ட என்ன வேண்டுமோ வேண்டிட்டு இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி வேண்டுங்க. நீங்க கேட்டது கிடைக்கும், கிடைக்கிறது நிலைக்கும், பொருளாதார ரீதியா நிலையான வாழ்க்கை அமையும். வாழ்த்துக்கள்ங்க. நல்லா நீண்ட நிலைத்த செல்வம், செல்வாக்கு, பேரு புகழோட உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக மாறட்டும். அந்த புதன் பகவானுக்கிட்ட உங்களுக்காக நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி, இன்னைக்கு நீங்க தொடங்கும் காரியங்கள் எல்லாமே சாதகமா முடியும். சிலருக்கு திடீர் செலவுகளால கையிருப்பு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ செலவு விஷயங்கள்ல எப்பவுமே சிம்ம ராசி கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இஷ்டத்துக்கு செலவு பண்ணிடுவோம். கடைசியில தேவைன்னு வரப்போ கையை பிசைஞ்சிட்டு நிற்போம். நமக்கா மத்தவங்க கிட்ட கேட்கறதுக்கும் வராது. ஏன் நம்ம பணமே மத்தவங்க கிட்ட மாட்டியிருந்தாலும் அவங்க கிட்ட போய் கேட்கறதுக்கு கூச்சப்படுவோம். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் பண விஷயத்துல சிம்மம் வந்து கஷ்டப்படுறது. இதனால தான் நான் பல பதிவுகள்ல சொல்லியிருக்கேன், பண விஷயத்துல கவனமா இருங்க, பண விஷயத்துல கவனமா இருங்க, உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்கு அப்படிங்கிறத வெளியில தெரியாம பாத்துக்கோங்க அப்படின்னு. சரிங்களா? அதே போல குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதுவா இருந்தாலும் சரி, இன்னைக்கு எடுக்க வேணாம், கொஞ்சம் தள்ளி போடுங்க. நாளைக்குல பாத்துக்கலாம், இல்ல நாளான்னைக்கு கூட பாத்துக்கலாம். அதே போல நண்பருடைய சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். உணவு வகைகளால அலர்ஜி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால கவனமா இருங்க. அதே போல குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை துணை கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கோங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோங்க வியாபாரத்துல பங்குதாரர்கள் கிட்ட மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால பொறுமை அவசியங்க. நம்ம வியாபாரம் பண்றோம் அப்படின்னாக்கா நல்லவங்க கெட்டவங்க வாடிக்கையாளர்களா இருப்பாங்க. அவங்க கிட்ட நம்ம விட்டு கொடுத்தானே போகணும். அவங்க ஒண்ணு சொல்ல நம்ம ஒண்ணு சொல்ல அது வந்து தொழிலுக்கு கெடுக்கும். கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாய் போய் 10 வாய்க்கு 10 காதுக்கு போய் அது நம்மளோட தொழிலே பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பொறுமையா இருங்க, கோவப்படாதீங்க. நமக்கு எதிராக இன்னைக்கு யார் வேணா பேசட்டும், என்ன வேணா பேசட்டும், நம்ம காதுபட விமர்சனம் நடக்கும். ஏன்னா நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்கள விட நம்மள தப்பா பேசுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து செவி சாய்க்காதீங்க. அதே போல குடும்பத்துல அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீங்க. நட்பால ஆதாயம் இருக்கு. அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட ஆதரவு பெருகுதுங்க. உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சுயரூபத்தை நீங்க வந்து புரிஞ்சுக்க போறீங்க. புதிய தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சொல்லப்போனா இன்னைக்கு புதுமை படைக்கூடிய நாளாகவும் இருக்கு. கூடவே இன்னைக்கு ஆனந்த வாழ்விற்கு அடித்தளம் அமைக்கக்கூடிய நாள். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறும். தொழில் சம்பந்தமா எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இதையடுத்து உயர்கல்விக்காக வெளியூர் வெளிநாடு போறதுக்கு திட்டம் போடுவீங்க. இளைஞர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். உறவுக்காரருடைய வருகையினால சந்தோஷப்படுவீங்க. வியாபாரிகளுக்கு தள்ளுபடியால விற்பனை கூடும். மகனுக்கும் மகளுக்கும் ஏற்ற துணையை தேர்ந்தெடுப்பீங்க. தாய் வீட்டு உறவுக்காரனுடைய வருகை இருக்கு. விவசாயிகளுக்கு நீ எதிர்பார்த்த விட மகசூல் அதிகமாகும். அதிக பயணங்களால லாபம் கிடைக்குங்க. அதே போல உடன்பிறப்புகள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. பெண்களுக்கு சுய தொழில்ல முதலீட்டை மேம்படுத்துவீங்க. அதன் மூலம் லாபத்தை பெருக்குவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பகுதி நேர தொழில்நுட்ப பயிற்சியில சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு சாதகமான நாளுங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு எதிராக செயல்பட்ட அதிகாரிகள் இடமாற்றமாகி போவாங்க. புதிய வாடிக்கையாளர்களுடைய வருகை இருக்கு. அது வந்து மனசுக்கு தெம்பு கொடுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தேவைகளை பெற்றோர்கள் பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க. நண்பர்களும் உங்களுடைய கனவுகள் நிறைவேறத்துக்கு உதவிகரமா இருப்பாங்க. பிரிஞ்சு போன நண்பர்கள் கூட இப்ப திரும்ப வந்து அன்பு பாராட்டுவாங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவைங்க. தம்பதிகளுக்கிடையே அன்பு பெருகுது. உத்தியோகத்துல மேல் அதிகாரிங்க கிட்ட நல்ல மதிப்பை பெறுவீங்க. பெற்றோருடைய உடல்நலத்தை கவனிக்கிறது நல்லதுங்க. அதே போல வங்கி பணியில இருக்கீங்க அப்படின்னா மேன்மை அடைவீங்க. ஆடம்பர பொருட்களை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப தலைவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சேமிக்க தொடங்குவீங்க. எதிர்பார்த்த வேலைகள் எல்லாமே தங்கு தடை இல்லாம இன்னைக்கு ஈஸியா நடக்குங்க. கடன் பிரச்சனை கட்டுக்குள்ள அடங்குதுங்க. ஆசிரியரை பொறுத்த வரைக்கும் பாராட்டுகள் குவியும். பெண்களுக்கு நீங்க எதிர்பார்த்த வரன் அமையுங்க. வியாபாரிகள்லயே சில்லறை வியாபாரிகளுக்கு கூட சின்ன சின்ன வியாபாரம் பண்றீங்க இல்லையா, உங்களுக்கு கூட இன்னைக்கு பணவரவிற்கு குறை இருக்காது. இதோட பிள்ளைகள் வந்துட்டு நல்ல வழியில போவாங்க. உத்தியோகத்துல பணிச்சுமை குறையுதுங்க. தேகம் பளிச்சிடுது. சொல்லப்போனா இன்னைக்கு நினைச்ச காரியத்தை நினைச்ச மாதிரி நடத்தி முடிச்சுப்பீங்க. முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. பெற்றோருடைய ஆசையை பூர்த்தி செய்து வைப்பீங்க. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்குதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு ஏற்ற துணை அமையும். கூடவே நீண்ட தூர பயணங்களை இன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. அரசியல்வாதிகளுக்கு உடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறி வரக்கூடிய நாளுங்க. கூட்டு வியாபாரிகள்ல மனஸ்தாபம் இன்னைக்கு நீங்குது. ஒரு சிலர் இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான உபயோகப் பொருட்களை, மின்சாதன பொருட்களை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்களை செய்வீங்க. இதோட பெண்களை பொறுத்த வரைக்குங்க தங்க நகை மற்றும் புதிய ரக ஆடைகளை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. இதோட வீடு வாங்க இல்ல வீடு வாங்குறதுக்கு வங்கி கடன் கேட்டிருந்தா அந்த கடன் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பழைய சரக்குகள் விற்று தீரும். பணவரவு அதிகரிக்கூடிய நாள். குடும்பத்திலுமே மங்கள நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். யாருடைய விஷயங்களையும் தலையிடாம இருங்க. உங்களுடைய விஷயங்களையும் மத்தவங்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. பழைய வீட்டை சீரமைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுது. உத்தியோகத்துல மாற்றத்தை கொண்டு வருவீங்க. இதோட முக்கியமா உங்களுக்கு உடல் பாதிப்பு இருந்துச்சு இல்லையா, ஆரோக்கிய பிரச்சனை இருந்துச்சு இல்லையா, அது இன்னைக்கு நீங்க கமிஷன் வியாபாரிகளுக்கு லாபம் கிடைக்கும். இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியுங்க. எதிர்ப்புகள் படிப்படியா விலகுது. எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்குது. அரசு வழியிலுமே நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்துல சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ ஒட்டு மொத்தமா இந்த நாள் 100க்கு 100% சாதகம் தான், அனுகூலம் தான், வெற்றி தான். இதையடுத்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 9. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை பயன்படுத்துங்க சிம்ம ராசிக்கு. இதோட புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை நிறம். ஸோ இந்த நாள்ல ஆரஞ்சு மற்றும் பச்சை நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. கூட வச்சுக்கோங்க. அது ஒரு கர்ச்சீஃபா கூட சரி, ஒரு சின்ன ஒரு துணியா கூட இருக்கட்டும், இல்ல ஒரு சின்ன ஒரு பேப்பரா இருக்கட்டும், இந்த நிறங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இதை அடுத்து நட்சத்திர பலன்கள் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த 3 பேரையும் நம்ம பொதுவாக என்ன சொல்றோம், சிம்ம ராசின்னு சொல்லிடுறோம். இதுல மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய நாள்.
கூடவே துணிச்சலாக செயல்பட்டு உங்களோட முயற்சிகள்ல வெற்றி காண்பீங்க. குடும்பத்துல இருந்த சங்கடங்களும் விலகுது. வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகுது. அடுத்து பூரம் நட்சத்திரம். வெளியூர்ல இருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கும். சொல்லப்போனா இன்னைக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடிக்கிட்டு வரும். முயற்சிகள்ல இருந்து தங்கு தடைகள் விலகுது. போராடி வெற்றி கொண்ட நீங்க இன்னைக்கு ஈஸியா வெற்றி அடைவீங்க. உங்களுக்கான உதவிகள் தேடி வரும். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. உறவுகளால ஆதாயம் இருக்கு. மேலும் இன்னைக்கு அரசாங்க அதிகாரிகளால அனுகூலம் உண்டாகுது. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த நாள் சிம்மத்திற்கு ஒரு குறையும் சொல்லாத வகையில எடுத்துக்காரியும் சிறப்ப முடியும்னு சொல்லிட்டேன். உறவுகளால சந்தோஷம் உண்டுன்னு சொல்லிட்டேன். அதே போல இன்னைக்கு பண வரவுக்கு குறையே இல்லைன்னு சொல்லிட்டேன். பண பிரச்சனை சரியானாலே போதும், பாதி பிரச்சனை ஓய்ஞ்சு போயிடுது. மத்தெல்லாம் சமாளிக்கிற வகையில தான் இருக்கு. பிரச்சனை பண பிரச்சனை, மற்ற பிரச்சனையும் பணத்தை வச்சு சமாளிக்க முடியும். சொந்த பந்தங்களுடைய உறவுகளும் இன்னைக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லியாச்சு. இது எல்லாத்துக்கும் மேல சிம்மத்திற்கு இன்னைக்கு ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இன்னைக்கு எல்லாரும் உங்களை புரிஞ்சுப்பாங்க. நீங்க என்ன சொன்னாலும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. நீங்க செய்யக்கூடிய வேலைக்கு துணை நிற்பாங்க. கூட பிறந்தவங்க, அப்பா, அம்மா, அக்கம் பக்கம் வீட்டாரு, கூட வேலை செய்யறவங்க, மேல் அதிகாரிங்க, இப்படி எல்லாருமே சொல்லப்போனா கடவுள்களும் தான். நீ சொல்றதை கேட்க நல்லா இருக்குமா, ஆனா இன்னைக்கு நிஜமாவே நான் நல்லா இருப்பேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சந்தேகத்தை நம்ம தீர்த்து வச்சிருவோமா? நாள் முழுக்க விஷ்ணு பகவான வழிபாடு செய்யுங்க. ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை சொல்லிட்டே இருங்களேன், எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே ஒரு பெரிய பிரச்சனை வந்தாலும் கிருஷ்ண பரமாத்மா யாருங்க? சூழ்ச்சியில கூட தன்னுடைய தந்திர புத்தியால முறியடிச்சிருவாரு. சோ இன்னைக்கு நம்ம கிருஷ்ண பரமாத்மாவுடைய அனுகிரகம் பெற்றவர்களாக வாழ போறோம். சோ எந்த ஒரு சிக்கலும் நம்மளை தொடவே முடியாது. நம்மளை வீழ்த்தணும்னு நினைக்கக்கூடிய எப்பேற்பட்ட எதிரியாவே இருந்தாலும் சரி, இன்னைக்கு அவங்கள ஓட ஓட விரட்டிடலாம். வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு புதன் பகவானையும் விஷ்ணு பகவானையும் அவருடைய மனதில் குடியிருக்கக்கூடிய, அதாவது இதயத்தில் குடியிருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரையும் சேர்ந்து வழிபாடு செய்து இன்னைக்கு சகல விதங்களையும் சௌபாக்கியத்தை பெறுவதற்கு வாழ்த்துக்களுங்க. நானும் உங்களுக்காக மனசார வேண்டிக்கிறேன். நீங்களும் கடவுள்கிட்ட வேண்டுறப்போ இந்த உலகத்தில் கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு பொத்தாம் பொதுவா வேண்டுங்க. உங்களுடைய வளர்ச்சியை அந்த கடவுள் பார்த்துப்பாரு. ஓகேங்களா? ஒன்னும் இல்லை. நீங்க வேண்டுறது எப்படி தெரியுமா? நெல்லுக்கெல்லாம் மழை பெய்யணும் கடவுளேன்னு வேண்டுறீங்க. நீங்க யாரு? வரப்புல இருக்கக்கூடிய புல்லு. சரிங்களா? வேணா பாருங்களேன், அந்த வயல்வெளியில தண்ணி பாஞ்ச நிலத்துல அந்த வரப்புல இருக்கக்கூடிய புல்லுதான் வந்து செம்மையா செழிப்பா வளர்ந்துருக்கும். அது போலதாங்க நம்ம வேண்டதுதான் வேணும். பொத்தாம் பொதுவா வேண்டி வைப்போம். கடவுள் அப்ப யோசிப்பாரு, கடவுளே கன்ஃபியூஸ் பண்ணி விடுறதுதான். என்னடா இது, இந்த புள்ள, இந்த பையன், இந்த வயசானவர், அப்பா அம்மா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேட்டகரியில் நம்ம இருப்போம் இல்லையா? நம்ம இந்த மாதிரி வேண்டுறப்போ கடவுளே வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷப்படுவாங்க. இவங்களுக்காக எதுவும் கேட்காத, பொதுவா உலக நன்மைக்காக வேண்டுறாங்களே அப்படின்றப்போ நம்முடைய வேண்டுதலை ஈஸியா நிறைவேற்றி கொடுப்பாங்க. இது ஒரு ட்ரிக்கு தான். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து தெய்வங்கள் கிட்ட எப்படி தெரியுமா இருக்கணும்? நம்மளுடைய விநாயகர் பெருமான் போல.
உலகத்தையே சுத்தி வரேன். அப்பா அம்மா சுத்தி வந்து எனக்கு வாங்கிட்டேன். ஏன்னா நீங்க தான் எனக்கு உலகம் அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? உங்களுடைய அன்புக்கும் பண்புக்கும் நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த நாளும் உங்களுக்கு நல்லதான் தொடங்கியிருக்கு. வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன்.